அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே கோவில் அப்படின்னு சொன்னாவே அந்த கோவிலில் வரலாற்று சிறப்புமிக்க விஷயங்கள் நிறைய இருக்குங்க. ஆனால் அந்த குறிப்பிட்டு ஒரு சில கோவில்களில் நம்மளுடைய உடலே சிலிர்த்து போகக்கூடிய வகையில் அந்த வரலாறு அமைஞ்சிருக்கும். இந்த இடத்துல ஏன் இப்படி ஒரு அதிசயம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டுருக்கு அப்படின்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு மர்மங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக ஆச்சரியங்கள் அப்படின்னு பார்க்க போனால் ஏராளமான ஆச்சரியங்கள் இருக்குங்க. அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு கோவிலில் இரவில் கடவுள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மர்மமான சிலைகள் இரவில் பேசிக்கொள்கிறார்கள், அந்த சிலை பேசிக்கொள்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவரைக்கும் வெளிவராத மர்மமாகவே விஞ்ஞானிகளை வியக்க வைக்கக்கூடிய ஒரு அதிசயங்களில் இந்த சிலைகள் பேசிக்கொள்ளக்கூடியதும் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது உங்களால் நம்ப முடியுதா? விடை தெரியாத மர்மங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி மர்மங்கள் நிறைந்த ஒரு கோவிலை பற்றி தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். இந்த கோவில் கண்டிப்பாக நம்ம தமிழகத்தில் இல்லை, வெளி மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் எங்கே இருக்குது? 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில்களாக சொல்லக்கூடிய இந்த கோவிலில் இன்னும் மேலும் என்னென்ன அதிசயங்கள் இருக்குது? நிஜமாகவே இரவில் இப்படி கடவுள் இங்கு பேசிக்கொள்கிறார்களா? மனிதர்கள் பேசுவது போலவே இரவில் கடவுள் பேசிக்கொள்ளக்கூடியது அப்படின்னு பார்க்கறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமானதாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கும் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது போல் உங்களுக்கு தெரிந்த மர்மமான கோவில்கள் இருக்குது அப்படின்னாலும் கீழே வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்கும் அப்படின்னு அவருடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு உங்களுக்கு மனதில் தோன்றக்கூடிய வேண்டுதலை வேண்டிக் கொள்ளுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இந்த மர்மமான கோவில் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு அற்புதமான தகவல் சொல்ல போகிறேங்க. அதாவது ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக நமக்கு என்னென்ன ஒரு விஷயங்கள் தடைபடுது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் உங்களுடைய ஜாதகத்திற்கான ஜோதிடத்திற்கான முழுமையான பலன்கள் தெரிஞ்சுக்கணும். அதுபோல் ஏதோ ஒரு எதிர்மறையான சக்தி என்ன தடுத்துட்டே இருக்குது, என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல, கடன் மேலே கடன் வாங்கிட்டே இருக்கேன், நோய் தீராமல் இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி amman ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனிமே நன்மையே நடக்கும். வராகி amman ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். சரி, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கோவில் மர்மமானதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோவிலுடைய தெய்வங்கள் ஒருவருக்கு ஒருவர் இரவில் பூஜை முடிந்த பிறகு பேசிக்கொள்கிறார்கள் அப்படின்னும், அந்த பேசிக்கொள்ளக்கூடிய சப்தம் மதில் சுவர் வாயிலாக கேட்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய வகையில் இருக்குது. இது மக்களிடையே ரொம்பவே பிரபலமானதும் கூட. இதை ஆராய்ச்சி செய்வதற்கு வந்த விஞ்ஞானிகள் குழு ஒரு நாள் இரவு முழுவதும் அங்கு தங்கி கூட இதை பார்த்துருக்காங்க. வழக்கமாக இரவு நேரத்தில் இங்கே பக்தர்கள் கோவிலுக்குள் அனுமதிக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. இரவில் கோவிலுடைய மதில் சுவற்றில் எதிரொலித்த வண்ணமாக அந்த தெய்வங்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்வது போல சத்தங்கள் கேட்கிறது அப்படின்னு உறுதி செய்திருக்காங்க. இந்த சப்தம் மனிதர்கள் பேசுவதை போலவே எதிரொலித்திருக்கு. ஆனா நிச்சயமா அது இந்த கோவிலினுடைய வெளியில் இருந்து வரவில்லை அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அது இரவு நேர அந்த கோவிலுக்கு உள்ள இருந்து தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த கோவில் சுமார் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில். அம்மனே பால திரிபுர சுந்தரி அப்படின்னு இந்த கோவிலில் அழைக்கப்படுறாங்க. இந்த கோவிலில் வாழ்நாளில் உண்டாகக்கூடிய எல்லா சங்கடங்களும் மற்றும் சஞ்சலங்களும் தீர்த்து வைக்கப்படுகிறது அப்படின்னு பக்தர்கள் இங்கு ஏராளமான பேர் வருகை தந்துட்டு இருக்காங்க. இந்த கோவிலினுடைய உள் நுழையும் போதே முன்பக்கம் வாயில் பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பகல் நேரத்தில் amman பால திரிபுர சுந்தரிக்கு பூஜைகளும் அபிஷேகங்களும் இங்கு சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ சொல்லிட்டே இருக்கீங்க, இந்த கோவில் எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த கோவில் beehar மாநிலத்தில் இருக்குங்க. beehar இல் இருக்கக்கூடிய பஸ்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய rajarajeshwari Tripura Sundari ஆலயம் தான் இது. இங்கு மூலஸ்தானத்தில் துர்கா தேவி வீற்றிருக்காங்க. இந்த கோவிலில் தான் இப்படி இரவில் தெய்வங்கள் பேசிக்கொள்ளக்கூடியது அப்படிங்கிறது மக்களிடையே ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தி தற்போது இது ரொம்ப பிரபலமான கோவிலாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்டு அன்றாடம் இரவு இத்தகைய இந்த மனிதர்கள் பேசிக்கொள்வது போன்ற குரல்கள் கேட்பதாகவும் சுவாமி சிலைகள் தான் தங்களுக்குள்ள பேசிக்கொள்கிறது அப்படின்னும் மக்களிடையே ஒரு கருத்து இன்னைக்கும் இருந்து வருது. பேச்சு குரல் தெளிவாக கேட்டாலும் கூட அதனுடைய வார்த்தைகளை அறிய முடியவில்லை அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. இது அதற்கு மேல ஆச்சரியமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இரவு நேரத்தில் கேட்கக்கூடிய இந்த பேச்சு குரலால சில பேர் இந்த கோவிலை மர்மமான கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குரல்கள் எதனால் கேட்கிறது என இதுவரைக்கும் யாராலும் கண்டறிய முடியவில்லை அப்படின்னு சொல்வதுதான் இன்னைக்கும் இருக்கக்கூடிய மிக பெரும் மர்மங்கள்ல ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி ஆராய்ச்சி செய்து கூட அறிய முடியாவிட்டாலும் கடவுளினுடைய படைப்பையும் அதை நினைத்து மனதில் நம்ம வேண்டுதலையும் வைத்து கொண்டோம் அப்படின்னா நன்மையே நடக்கும் அப்படின்னு இந்த ஊரை சார்ந்த மக்கள் நம்புறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். குறிப்பிட்டு நம்ம தமிழகத்திலேயே மர்மமான கோவில்கள் எவ்வளவோ இருக்குங்க. அதுபோல இந்த கோவிலும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் சிறப்பு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா திரிபுரா துமாவதி, பகுலாமுகி, தாரா, காளி, சின்னமஸ்தா, ஜோடசி, மாதங்கி, கமலா, உத்திரதாரா, புவனேஸ்வரி அப்படின்னு தேவியர்கள் இங்கு சன்னதிகள் அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த மூலஸ்தானத்தில் துர்காதேவி வீற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். இந்த கோவிலில் இப்படி இரவில் நடக்கக்கூடிய ஒரு மர்மம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இதே போல் மர்மமான கோவில்கள் பற்றி நானும் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் அந்த நிகழ்வுகளையும் அந்த கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது போன்ற நிகழ்வுகள் அங்காங்கே நடைபெற்றாலும் கூட கடவுளின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் மிக பெரும் அளவில் இன்னும் கூடிக்கொண்டே தான் இருக்குது அப்படின்னு தான் நாம் சொல்லணும். இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் இருந்தும் வரக்கூடிய பக்தர்கள் இந்த கோவிலுக்கு ஏராளமான பேர் வந்து கொண்டு தான் இருக்காங்க. இப்படி விடையே இல்லாத கேள்விகள் இந்த உலகத்தில் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகில் மனித குலத்தை இன்னும் வாழ வைத்து கொண்டிருக்கக்கூடிய கடவுளினுடைய செயல்தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் இந்த கோவிலை இன்னமும் மர்மமான கோவில்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. இப்படி beehar மாநிலத்தில் இந்த பாச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் rajarajeshwari பால திரிபுர சுந்தரி கோவிலில் இது போன்று நடக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தாந்திரிக முறையிலும் வழிபடப்படுவது இந்த கோவிலில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. தாந்திரிக முறையை பின்பற்றுபவர்களுடைய முக்கியமான கோவிலாகவும் இந்த கோவில் இருந்து வருதுங்க. சுமார் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அப்படின்னு பார்த்தோம். அப்படி இருந்தும் கூட இவ்வளவு ஆண்டுகளாயும் கூட அந்த மர்மங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பது இன்னைக்கும் நம்மை வியக்க வைக்கக்கூடிய செயல்களில் ஒன்றாக இருந்து வருது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க ஒருவேளை இந்த கோவிலுக்கு நேரடியாக சென்றிருக்கீங்க அப்படின்னா கூட இந்த கோவிலினுடைய சிறப்புகளையும் கோவிலை பற்றிய தகவல்களும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பல சக்தி வாய்ந்த கோவில்களும் பரிகார கோவில்களும் பற்றி நாம் நிறைய பார்த்துருக்கோம். நம்ம சேனல்லையே ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் இருக்குது. நீங்கள் அந்த வீடியோக்கள் எல்லாம் இன்னும் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அந்த வீடியோக்கள்லாம் தொடர்ந்து பாருங்கள். நிறைய அற்புதமான வீடியோக்கள் நம்ம சேனலில் அமைஞ்சிருக்கு. குறிப்பிட்டு இந்த அமானுஷங்கள் நிறைந்த கோவில்கள் பற்றி நிறைய கோவில்கள் நம்ம சேனல்லையே நம்ம போட்டிருக்கோம். அந்த வகையில் இப்படி சக்தி வாய்ந்த கோவில்களில் இந்தியாவில் புகழ்பெற்ற நிறைய கோவில்கள் இருக்குங்க. அதில் இந்த கோவிலும் ஒன்று. தமிழகத்தில் பட்டீஸ்வரம், கதிராமங்கலம் போன்று இந்த beehar இல் இந்த rajarajeshwari திரிபுர சுந்தரி கோவில் அமைந்திருக்கு. துர்க்கை amman மூலவராக இருந்து அனைவருக்கும் ஒரு அருள்பாலித்து வர்றாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். தெய்வ சிலைகள் பேசுவதாக பக்தர்களால் நம்பப்படக்கூடிய இந்த விஷயத்தின் உண்மைத்தன்மை குறித்து கண்டறிய இன்னைக்கு வரைக்கும் பல படையெடுப்புகள் நடந்தாலும் கூட அவையெல்லாம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியவில்லை அப்படின்னு சொல்வதுதான் மிக பெரும் அதிசயங்கள்ல ஒன்றாக இருக்கு. இதை கேட்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பாக கடவுள் அங்கு இருக்கார், கடவுளுடைய குரல் தான் கேட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இரவில் கேட்கக்கூடிய மர்மமான பேச்சு சத்தத்தின் பின்னணி பற்றிய நிறைய விஷயங்கள் இன்றைக்கும் நமக்கு தெரியாமலேயே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நாம் இன்னைக்கு போகக்கூடிய எவ்வளவோ கோவில்களில் இது போன்ற ஒரு ஆச்சரியங்கள் தினம் தினம் இருந்து கொண்டே தான் இருக்குது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கடவுள் இரவு நேரத்தில் பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு கோவில் பற்றியே பார்த்தோம். சிலைகளில் இப்படி ஒரு மர்மமா அப்படின்னு ஆச்சரியமிக்க தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாத, இந்த வீடியோ பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஹார்ட் கொடுத்துருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.